வணக்கம் நேர்களை ஏகேசி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறோம் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம் தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க வெள்ளாங்கோயிலில் குறைந்தபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் வடக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய் பதினேழு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பது ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளுக்கும் பரம்பத்தி வேலூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது வெப்பிலியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் முப்பத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் குன்னத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஒரு ரூபாய்க்கும் புதுப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது மேலூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய் இருபது காசுகளுக்கும் கோவை கருப்பு குறைந்தபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய்க்கும் கொடுமுடியில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய் பதினாறு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது கவல்புந்துரையில் குறைந்தபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் முத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய் அறுபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய் இருபத்தைந்து காசுகளுக்கும் எலுமாத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது தாராபுரத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய் அறுபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய் இருபத்தைந்து ஐந்து காசுகளுக்கும் இணைத்தக்கடவில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும் பொள்ளாச்சி கருப்பு குறைந்தபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது பொள்ளாச்சி பச்சை குறைந்தபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் சேலம் பச்சை குறைந்தபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய்க்கும் நாகர்கோவில் பச்சை குறைந்தபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது நயமம் கருப்பு குறைந்தபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும் உடுமலக்கட்டை பச்சை குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் எழுபத்தி ஐந்து காசுகளுக்கும் நயமம் பச்சை குறைந்தபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் இருக்கிறது ஆனமலையில் குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் தேனி பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி நான்கு ரூபாய்க்கும் உடுமலக்கேட்டை கருப்பு அதிகபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது பெரூரணி பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் பெரூரணி கருப்பு அதிகபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து எண்ணிக்கையிலான தேங்காய் விலை நிலவரத்தை பார்க்கலாம் அந்தியூரில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் திருப்போணத்தில் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் சேலத்தில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாறு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது கம்பத்தில் குறைந்தபட்சமாக பதினோரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் தேனியில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் பொங்கலூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது ஓமலூரில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் போதப்பாடியில் குறைந்தபட்சமாக பத்து ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் சின்னமனூரில் குறைந்தபட்சமாக பதினோரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் போட்டிநாயக்கனூரில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் குடுமலப்பேட்டையில் குறைந்தபட்சமாக பத்தொன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது வடத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் திருப்பூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கிருஷ்ணகிரியில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது பேரூரணியில் குறைந்தபட்சமாக பதினோரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய்க்கும் நேமத்தில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாகும் பொள்ளாச்சி இளநீர் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது பொள்ளாச்சி இளநீர் ஒரு கிலோ அதிகபட்சமாக ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் உரிமட்டை பச்சை ஒரு எண்ணிக்கை அதிகபட்சமாக இரண்டு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் உரிமட்டை கருப்பு ஒரு எண்ணிக்கை அதிகபட்சமாக இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது அடிமட்டை ஒரு கிலோ அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் தென்னை இக்கி ஒரு கிலோ குறைந்தபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் நீராபானம் ஒரு லிட்டர் அதிகபட்சமாக நூறு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைப்பொருட்களையும் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுனால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்